ஹிட்லரை போல ஸ்டாலின் சர்வாதிகார ஆட்சி நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சி தலைவர் திரு இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. சட்டப்பேரவையுடைய இரண்டாவது நாள் நடக்கும்போது அங்க ஏகப்பட்ட அமளி துமளிகள்லாம் நடந்திருக்கு. அந்த நேரத்துல அங்க என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக கள்ளக்குறிச்சியில இப்படிப்பட்ட கள்ளச்சாராய மரணங்கள் நடக்கும்னு முன்கூட்டியே தெரிஞ்சு அங்கிருந்த காவல் கண்காணிப்பாளர் விருப்ப ஓய்வு பெற்று போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பல ஊடகங்கள்ல செய்தி வந்திருக்கு. அதை வச்சு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த திமுக போட்டு போல போலன்னு பொழந்திருக்காரு. அதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட், இந்த திராவிட மாடலின் புகழானது தமிழகத்துல மட்டும் இல்ல, இந்தியாவில மட்டும் இல்ல, ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லா பரவி தமிழகத்துடைய பெயரை நாறுது, உண்மையாலேயே நாறுது. அதெல்லாம் போதாதுன்னு இங்க திமுகவிற்கு பயங்கரமா ஜாலர் அடிக்கக்கூடிய, ஜிஞ்சக் அடிக்கக்கூடிய, சொம்படிக்கக்கூடிய இந்த ஜூனியர் விகடன் இருக்கா இல்லையா, அவன் ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டான். அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சைட்ல ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து பாருங்களேன்.
காலையில குடிக்கிறவங்களை பத்தி நாம அவனை குடிகாரன் யாராச்சும் சொன்னாங்கன்னா அதை என்னால் பொறுத்துக்க முடியும். மாலையில அது வேற விஷயம். காலையில கடுமையான வேலைக்கு போகக்கூடியவர்கள் தவிர்க்க முடியாமல் அதை அருந்துகிறார்கள். இதை நம்ம புரிஞ்சுக்கணுமா வேண்டாமா?
அதாவது காலையில குடிக்கிறவங்கள குடிகாரன்னு சொல்லக்கூடாது. அப்படி நீங்க அவங்கள குடிகாரங்கன்னு சொன்னீங்கன்னா கோவம் வந்துடும். இது மாதிரிலாம் அவங்கள குடிகாரங்கன்னு சொல்லிட்டு கேவலப்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி இவரு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பழசுதான் இருந்தாலும் இந்த காலகட்டத்துக்கு பக்காவா இது பொருந்தது. அதனாலதான் ஃபர்ஸ்ட் இந்த ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு காமிச்சேன். சரி, நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு மாநிலத்துடைய சட்டப்பேரவை கூட்டம் நடக்க போகுதுன்னா அதுக்கு பத்து நாளுக்கு முன்னாடியே மாநிலத்துல எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காம பார்த்துப்பாங்க. அது எந்த மாநிலமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கட்சி ஆட்சி செஞ்சிருந்தாலும் சரி, அவங்க அது மாதிரிதான் பண்ணுவாங்க. ஆனா இங்க நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த திமுக என்ன சொல்லுவாங்க, நாங்க அரசியல்ல பழந்துன்னு கொட்டை போட்டவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க இந்த விவகாரத்துல எப்படி கோட்டை விட்டாங்கன்னே தெரியல. சட்டப்பேரவை கூட போற ரெண்டு மூணு நாள் முன்னாடி கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணங்கள் நடந்திருக்கு. அது எதிர்கட்சிகளுக்கு தீனி மாதிரி அமைஞ்சு போச்சு. சும்மாவே திமுகவை எல்லா எதிர்கட்சிகளுமே போட்டு போலா போலான்னு பொழப்பாங்க. இந்த சுச்சுவேஷன்ல இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததுன்னா எதிர்கட்சிகள் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க, வச்சு செஞ்சிட்டாங்க. அதனாலதான் ஒவ்வொரு முறையும் சட்டப்பேரவை கூட்டம் கூடுறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி லா அண்ட் ஆர்டர்ல இருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அலர்ட்டா இருப்பாங்க. ஆனா இந்த முறை எப்படி திமுக அதுல கோட்டை விட்டாங்கன்னா தெரியல. திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்க பண்ணாத அரசியலே கிடையாது. அவ்வளவு அரசியல் பண்ணாங்க. அவங்களால எவ்வளவு குடைச்சல் கொடுக்க முடியுமோ அவ்வளவு குடைச்சல்கள் அதிமுகவுக்கு கொடுத்தாங்க. அந்த நேரத்துல அதிமுக காரங்க திமுக இது மாதிரி தேவையில்லாத அரசியல் பண்றாங்க, இது தேவையே இல்லாத அரசியல், எதனால இவங்க இப்படி பண்றாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் அதிமுக காரங்க சொல்லும் போது அப்போ எதிர்கட்சி தலைவரா இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு, எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
இந்த லட்சணத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் நேற்றைக்கு அறிக்கை விட்டிருக்கிறார். ஸ்டாலின் அரசியல் செய்கிறார், திமுக அரசியல் செய்கிறது, எதிர்கட்சி அரசியல் செய்யாமல் என்ன அவியலா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ அதே மாதிரி எதிர்கட்சிகள் திமுகவை வச்சு செய்யறாங்க. திமுக அவங்களுடைய கர்மாவை நல்லாவே அனுபவிக்கிறாங்க. இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு எதிராக அதிமுக காரங்க என்ன பண்ணியிருந்தாங்க, கருப்பு சட்டெல்லாம் போட்டுக்கிட்டு சட்டப்பேரவைக்கு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதிமுக, பாஜக, பாமகன்னு எல்லா கட்சிகளுமே ஒருமித்த குரல்ல இந்த சட்டப்பேரவை கூட்டத்துல கள்ளச்சாராய மரணங்களை குறித்து விவாதிக்கணும்னு சொல்லி சபாநாயகர் முன்னாடி தர்ணாலாம் பண்ணாங்க. ஆக்சுவலி அதிமுக ஆட்சி செய்யும் பொழுது திமுக பண்ணாத அரசியலே கிடையாதுன்னு சொல்லியிருந்தா பாத்தீங்களா, அந்த அளவு அரசியல்லாம் அதிமுக பண்ணவே இல்லை. ஆனாலும் பாருங்க, திமுக அதிமுக அரசியல் பண்ணுது, பாஜக அரசியல் பண்ணுது, பாமக அரசியல் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வெறும் இந்த கள்ளச்சாராய மரணங்களை குறித்து விவாதிக்கணும்னு சொன்னதுக்கே இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இத மாதிரி சொன்னாங்க பாத்தீங்களா, இது மாதிரி தர்ணால ஈடுபட்டாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே தூக்கிட்டு போய் வெளியே போடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சபாநாயகர் உத்தரவு போட்டிருக்காரு. வெறும் தர்ணா பண்ணதுக்கே ஆளுங்கட்சி பயந்துடுச்சு. வெறும் தர்ணா பண்ணதுக்கே பயந்துடுச்சு. உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்போ எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது அதிமுகவும் இதே மாதிரி தான் பண்ணாங்க. நம்முடைய அப்போ எதிர்கட்சி தலைவரா இருந்த ஸ்டாலின் அவர்களை அப்படியே தூக்கிட்டு போயிட்டு வெளியே விட்டாங்க. அதே மாதிரியான சம்பவம் இப்ப நடந்திருக்கு. அதிமுக அவங்களுடைய கர்மாவை அனுபவிச்சிருக்காங்க. எப்பவுமே கெத்தா திமுறா இருக்கக்கூடிய திமுக காரங்க இந்த முறை சட்டப்பேரவையில கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம தலை குனிஞ்சபடியா இருந்திருக்காங்க. முதல்ல கேள்வி கேட்கறதுக்கு அங்க யாருமே இல்லை. ஏன்னா எல்லாருமே வெளியே போயிட்டாங்க. சில பேர் வெளிநடப்பு செஞ்சாங்க, சில பேரை இவங்களே வெளியே அனுப்பிட்டாங்க. அப்படி இருக்கும்போது யார் கேள்வி கேட்டிருப்பாங்க? இருந்தாலும் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர் ஏகப்பட்ட விளக்கங்கள் கொடுத்திருந்தாரு. அதாவது இவங்க எல்லாருமே வெளியே போனதுக்கு அப்புறமா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏகப்பட்ட விளக்கங்கள் கொடுத்திருந்தாரு. அதிமுக இது மாதிரி வெளியே வந்துட்டாங்க இல்லையா, அதுக்கப்புறமா அவங்க வெளியே போயிட்டு பிரஸ் எல்லாம் பார்த்திருக்காங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம பார்க்கலாம். இந்த சைட்ல போற தயவு செய்து பாருங்க. ஜனநாயக படுகொலை, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட ஆதி திராவிட மக்கள் சுமார் ஐம்பது பேர் உயிரிழந்திருக்கின்றனர். நாட்டையே உலுக்கிய இந்த விவகாரம் குறித்து பேச சபாநாயகர் அனுமதிக்கவில்லை. அது குறித்து பேசுறதுக்கு சபாநாயகர் அனுமதிக்கலையாமா. வலுக்கட்டாயமாக எங்களை வெளியேற்றி விட்டனர், இது ஜனநாயக படுகொலை. ஆமாங்க, இது சபாநாயகர் என்ன பண்ணிருக்காரு, அவங்க எல்லாருமே வெளியே அனுப்புங்க அப்படி மாதிரி ஆர்டர் கொடுத்திருக்காரு. அதனால அதிமுக காரங்களை அப்படியே தூக்கிட்டு போயிட்டு வெளியே விட்டுட்டாங்க. அதனாலதான் திரு இபிஎஸ் அவர்கள் இது ஜனநாயக படுகொலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து இத பாருங்க, அரசின் அழுத்தத்தால் ஆட்சியர் பொய் சொல்லி இருக்கிறார். வயிற்று வலி காரணமாகவும் வயது முதிர்வு காரணமாகவும் மூன்று பேர் உயிரிழந்ததாக பொய்யான விளக்கம் கொடுத்தார் கள்ளக்குறிச்சி ஆட்சியர். அவர் உண்மையை சொல்லி இருந்தால் கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் உடனடியாக சிகிச்சைக்கு வந்திருப்பார்கள். உண்மை தெரியாமல் மேலும் பலர் கள்ளச்சாராயம் அருந்திருக்கிறார்கள். அரசின் அழுத்தத்தால் தான் ஆட்சியர் பொய் செய்தி வெளியிட்டிருப்பார் என்று நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த திரு இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு குற்றச்சாட்டை பெரும்பான்மையா எல்லாருமே வச்சுட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவரு அந்த நேரத்துல என்ன நடந்ததோ அதை அப்படியே சொல்லியிருந்தாருன்னா கண்டிப்பா அடுத்தடுத்து இவ்வளவு மரணங்கள் நடந்திருக்காது. அவர் அதுல மிஸ் பண்ணிட்டாரு. அதனாலதான் தொடர்ந்து நிறைய பேர் அந்த கலாச்சாரத்தை குடிச்சிருக்காங்க, அதுக்கப்புறமா இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அதே கருத்தை தான் திரு இபிஎஸ் அவர்களும் சொல்லியிருக்காரு. அடுத்து இதை பாருங்க, முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். திரு இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்பொழுது எப்ப பார்த்தாலும் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் சொல்வார் இல்லையா, எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும், எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும், எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் சொல்லிட்டு எப்பவுமே எல்லா பிரஸ் மீட்லயும் சொல்லுவார் பாத்தீங்களா. அத மாதிரி இப்போ திரு இபிஎஸ் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மூன்று ஆண்டுகளாக கள்ளக்குறிச்சியின் மையப்பகுதியில் எஸ்பி அலுவலகத்தின் அருகே கள்ளச்சாராயம் விற்கப்பட்டிருக்கிறது. அதிமுக எம்எல்ஏ புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த மரணங்களுக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும். கள்ளச்சாராய விற்பனையில் திமுக கவுன்சிலர்களுக்கு இருக்கும் தொடர்பு விசாரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்புறம் அதிமுக காரங்க அப்படியே தூக்கிட்டு போயிட்டு வெளியே விட்டாங்கன்னு சொன்னா பாத்தீங்களா, அதை பாருங்க. அதிமுக எம்எல்ஏக்கள் குண்டுக்கட்டாக வெளியேற்றம். சட்டமன்றம் இன்று கூடிய போது கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து விவாதிக்க வேண்டும் என கோஷங்கள் எழுப்பி அதிமுக உட்பட எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டனர். சபாநாயகரின் இருக்கை முன்பு அமர்ந்து அதிமுகவினர் தர்ணாவிலும் ஈடுபட்டனர். இதையடுத்து சபாநாயகரின் உத்தரவின் பேரில் அதிமுக எம்எல்ஏக்கள் குண்டுக்கட்டாக வெளியேற்றப்பட்டனர். ஆக்சுவலி அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும்பொழுது திமுக பண்ண மாதிரிலாம் இந்த முறை அவங்க பண்ணல. திமுக என்னென்னலாம் பண்ணாங்க அப்படிங்கிறத தயவுசெய்து யூடியூப்ல போய் பாருங்க. இப்போ வரைக்கும் அந்த எல்லா வீடியோஸுமே இருக்கும். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்போ அவருடைய சட்டெல்லாம் சட்டெல்லாம் அப்படி கிழிச்சி அந்த பட்டன்லாம் தெரிச்சு ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் செஞ்சிருந்தாரு. நீங்க பார்த்திருப்பீங்க. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இதே மாதிரிதான் தூக்கிட்டு போயிட்டு வெளியே விட்டாங்க. இப்ப பாருங்க, அதிமுக காரங்களும் அதே மாதிரி தூக்கிட்டு போய் வெளியே விட்டுருக்காங்க. அப்போ திமுக பண்ண மாதிரிலாம் இப்ப அதிமுக பண்ணல. அந்த அளவு அரசியல் அதிமுக பண்ணவே இல்லை. ஆனாலும் இந்த திமுக ஆதரவாளர்கள், திமுக ஊபிஎஸ்கள் இவங்க எல்லாருமே அதிமுக எப்படி இப்படி பண்ணலாம், அதிமுக ஏன் இப்படி பண்ணுது அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி எழுப்புறாங்க. ஏங்க, நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது பண்ணாததா, நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது பண்ணாததா, அப்படி இருக்கும்போது ஏங்க இப்போ வந்து இப்படி உருட்டுறீங்க? அடுத்ததாக தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் திமுக அரசின் மீது ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. பாருங்க. கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்தவர் திரு மோகன்ராஜ் அவர்கள். அவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரியில் பொறுப்பேற்றதிலிருந்தே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்துவதில் உறுதியாக இருந்தார். அவரது பதவி காலத்தில் பல இடங்களில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது கண்டுபிடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டன. பலர் கைது செய்யப்பட்டனர். ஒரே நாளில் மாவட்ட மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் பணி செய்து வந்த இருபத்தைந்து காவலர்களை இடமாற்றம் செய்தார். கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதில் இத்தனை தீவிரமாக இருந்த திரு மோகன்ராஜ் அவர்கள் பணி ஓய்வுக்கு எட்டு மாதங்கள் இருக்கும் போதே விருப்ப ஓய்வு கேட்டு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஓய்வு பெற்றார். அரசியல் அழுத்தம் காரணமாகத்தான் அவர் விருப்ப ஓய்வில் செல்கிறார் என்ற குற்றச்சாட்டு அப்போதே எழுந்தது. ஆனால் அதற்கு காவல்துறை சார்பில் மழுப்பலான ஒரு மறுப்பு அறிக்கை வெளியிடப்பட்டது. திரு மோகன்ராஜ் அரசியல் அழுத்தம் காரணமாகத்தான் விருப்ப ஓய்வு பெற்றார் என்பதை தற்போதைய கள்ளச்சாராய மரணங்கள் உறுதிப்படுத்துகின்றன.
இன்றைய தினமலர் நாளிதழில் திரு மோகன்ராஜ் அவர்கள் ஓய்வு பெற எட்டு மாதங்கள் இருக்கும் போதே விருப்ப ஓய்வில் சென்றதற்கு காரணம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராய மரணங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்பதை அறிந்தும் அவரை நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று அந்த பகுதி திமுக முக்கிய புள்ளிகள் மிரட்டியுள்ளதாகவும் காவல்துறை தலைமையும் இதனை கண்டு கொள்ளவில்லை என்பதால் வேறு வழியின்றி விருப்ப ஓய்வில் சென்றார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மையிலேயே முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பொதுமக்கள் மீது அக்கறை இருக்குமேயானால், கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களை எண்ணி உண்மையான வருத்தம் இருக்குமேயானால், கள்ளக்குறிச்சி மாவட்ட முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் திரு மோகன்ராஜ் அவர்களை மிரட்டிய திமுக முக்கிய புள்ளிகள் யார் என்பதையும், இதனை அறிந்தும் நடவடிக்கை எடுக்காமல் கண்டு கொள்ளாமல் இருந்த காவல்துறை அதிகாரிகள் யார் என்பதையும் விசாரித்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையேல் எல்லாம் தெரிந்திருந்தும் தன் கட்சியினரை காப்பாற்ற பொதுமக்களை பலி கொடுத்த முதலமைச்சர் என்பதாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியும். அதற்கு முதற்படியாக நாங்கள் ஏற்கனவே கூறியது போல சுமார் ஐம்பது உயிர்கள் பறிபோனதற்கு பொறுப்பேற்று மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் மக்களுக்கான முதலமைச்சரா அல்லது திமுகவினருக்கு மட்டுமா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் தினமலர்ல இது மாதிரியான ஒரு ஆர்டிகல் ஒன்று வந்திருக்குன்னு சொல்லியிருந்தார் பாத்தீங்களா? அதுக்கான ஆதாரத்தை நான் இங்க சைட்ல போடுறோம், பாத்துக்கோங்க. முன்கூட்டியே கணித்த அதிகாரி விருப்ப ஓய்வில் சென்றதால் நிம்மதி. இது வந்து தினமலர்ல வந்த நியூஸ். இதை தான் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இங்க கோட் பண்ணி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தமிழக பாஜக திமுக விமர்சனம் பண்ணி திமுக சுட்ட வடைகள்னு ஒரு இமேஜ் ஒன்று போட்டிருந்தாங்க. இங்க சைட்ல போடுறோம் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் சாராய கடைகள் மூடப்படும், முதலமைச்சர் கருணாநிதி அறிவிப்பு. தாத்தா, ஓகேங்களா, தாத்தான்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழகத்தில் ஒரு சொட்டு மது கூட இருக்காது என உறுதியளிக்கிறேன், தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் மு க ஸ்டாலின் பேச்சு. மகன் நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரு தேர்தல் பிரச்சாரத்துல பேசினதை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் டாஸ்மாக் கடைகள் மூடப்படும், உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. பேரன், அதாவது தாத்தா மகன் பேரன், இவங்க ரொம்ப வருஷமா இது மாதிரிதான் சொல்லிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஆதாரத்தோட அந்த நியூஸ் கட்டோட இந்த ஒரு விஷயத்த தமிழக பாஜக சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு பாருங்க. தலைமுறை தலைமுறையாக பொய் வாக்குறுதிகள் கொடுத்து மக்களை ஏமாற்றும் இந்த குடும்பம் தமிழ்நாட்டுக்கு தேவையா? தலைமுறை தலைமுறையாக பொய் வாக்குறுதிகள் கொடுத்து மக்களை ஏமாற்றும் இந்த குடும்பம் தமிழ்நாட்டுக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக கேள்வி கேட்டிருக்காங்க. மூளை இருக்கிறவங்க யோசிச்சு பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. மூளை இல்லாதவங்க எப்போதும் போல என்ன பண்ணுவீங்களோ அதே பண்ணுங்க. அப்புறம் இந்த கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து பெருசா இந்த திரையுலக பிரபலங்கள், இந்த புரட்சி போராளிகள், போலி புரட்சி போராளிகள் எவனுமே வாயை திறக்கல அப்படின்ற மாதிரி நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தோம். முக்கியமா இந்த லில்லிபுட்டு சூர்யா, சித்தார்த், ஆர்ஜே பாலாஜி இவனுங்களா எங்க போனானுங்க, உயிரோட தான் இருக்கானுங்களா இல்லைன்னா கோமா கேமா போயிட்டானுங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம தொடர்ந்து கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தோம். முக்கியமா சோசியல் மீடியால நிறைய பேர் சூர்யாவே டேக் பண்ணி நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க.
சூர்யா அவர்கள் கடந்த காலங்களை பேசியிருந்தார் பாத்தீங்களா, வாய் கிழிய கிழிய பேசியிருந்தார் பாருங்க. அந்த ட்வீட்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு சூர்யா இருக்காரா இல்லைன்னா ஊரை விட்டு ஓடி போயிட்டாரா, இந்த நாட்டை விட்டு ஓடி போயிட்டாரா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நிறைய பேர் கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ ஜோதிகாவையும் சேர்த்து நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த நிலையில இப்போ சூர்யா அவர்கள் வாயை திறந்து அவருடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அதுவும் எப்படி பதிவு செஞ்சிருக்காருன்னா, பார்த்து பக்குவமா பல்லு படாம நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்வார் பாத்தீங்களா, அத மாதிரி நம்முடைய சூர்யா அவர்கள் திமுகவுக்கு எதிராக பேசாம அப்படியே மெதுவா பக்குவமா அவருடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. சூர்யா இது மாதிரி பதிவு செஞ்சிட்டாரு. இன்னும் இந்த சித்தார்த்து, இந்த ஆர்ஜே பாலாஜி, இந்த கீஞ்ச வாயனங்கள்லாம் இன்னமும் வாய் திறக்காம இருக்கானுங்க, இன்னமும் அப்படியே தான் இருக்கானுங்க. முக்கியமா இந்த ஆர்ஜே பாலாஜி இருக்கா இல்லையா, இவன் ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது பேசின விஷயங்கள், இந்த ஸ்டெர்லைட் போராட்டத்தின் போது பேசிய விஷயங்கள், அந்த வீடியோக்கள் இது எல்லாத்தையுமே போட்டு ஆர்ஜே பாலாஜி அட்டாக் பண்ணி நிறைய பேர் காரி துப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் இந்த ஆர்ஜே பாலாஜி வாயை திறக்கவே இல்லை, அமைதியா இருக்கா, கப் சிப்புன்னு இருக்கான். நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த திராவிட மாடலினுடைய புகழானது தமிழகத்துல மட்டும் இல்ல, இந்தியாவில மட்டும் இல்ல, ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லா பரவி தமிழகத்துடைய மானமே கப்பலேறி போயிட்டு இருக்கு. உண்மையிலே தமிழகத்துடைய பேரு நாறுது, உண்மையிலே நாறுது. அது என்ன மேட்டர்னா, இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் இருக்கு இல்லையா, அது குறித்தான செய்தியானது லோக்கல் நியூஸ்ல வந்தது, நேஷனல் நியூஸ்ல வந்தது, இப்போ இன்டர்நேஷனல் மீடியா வரைக்கும் அந்த செய்தியானது போயிருக்கு. பல உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய மீடியாக்கள் இந்த விவகாரம் குறித்தான செய்திகளை போட்டு திமுகவையும் தமிழக அரசையும் காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு சில ஸ்கிரீன்ஷாட் மட்டும் இங்க சைட்ல போற, தயவு செய்து பாருங்க. ஃபர்ஸ்ட் இது சிட்டிசன் டிவி கென்யா அப்படிங்கிற ஒரு ஊடகத்துல பாத்தீங்கன்னா, Indian toxic alcohol brew kills at least thirty four, ஓகேங்களா, முப்பத்தி நான்கு மரணங்கள் நடந்திருக்கும் பொழுது இந்த ஒரு செய்தியை போட்டிருக்காங்க. இதுல இந்தியன் டாக்ஸிக் ஆல்கஹால்னு போட்டிருக்காங்க இல்லையா, இதுக்குள்ள போய் பார்க்கும்போது இந்தியால இருக்கக்கூடிய, தமிழகத்துல இருக்கக்கூடிய திமுக அரசு ஆட்சி செய்யக்கூடிய இந்த ஊர்ல இது மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தெளிவா இந்த செய்தியில போட்டிருக்காங்க. இது சிட்டிசன் இது சிட்டிசன் டிவி கென்யா, ஓகேங்களா. இப்போ இது வேங்கார்ட் நியூஸ் பேப்பர். இதுல பாருங்க, at least thirty four death after drinking toxic alcohol. இதுலயும் பாத்தீங்கன்னா நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி அந்த விஷயங்கள் எல்லாமே போட்டிருப்பாங்க. இது வந்து சோல்விசி டுடே மேகசின். இதுல பாருங்க, at least thirty four die in India after drinking toxic alcohol. At least thirty four people have died after consuming toxic bootleg alcohol in the southern Indian state of Tamil Nadu, officials said. ஓகேங்களா, இதுல போட்டிருக்காங்க பாருங்க, தமிழ்நாடு சொல்லிட்டு இதுலயே போட்டிருக்காங்க. The incident took place in Kallakurichi, ஓகேங்களா, அதையும் போட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ அந்த இமேஜஸையும் போட்டிருக்காங்க பாருங்க. அடுத்ததாக இதை பாருங்க, B B C news world, B B C news Tamil கிடையாது, பிபிசி நியூஸ் வேர்ல்டு. இதுல பாருங்க, at least thirty four die in India after drinking toxic alcohol, Tamil Nadu. தமிழ்நாட்டுல இது மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த உலக ஊடகங்கள் செய்தியா போட்டு திராவிட மாடல் அரசை கிழிச்சி தொங்க விட்டுருக்காங்க. உலக நாடுகள் தான் இப்படி திமுகவை காரி துப்பி கழுவி ஊத்திருக்காங்கன்னா, உள்ளூர் ஊடகமான அதுவும் திமுகவுக்கு பயங்கரமா ஜிங்சக் அடிக்கக்கூடிய, ஜால்ரா அடிக்கக்கூடிய, சொம்பு அடிக்கக்கூடிய இந்த ஜூனியர் விகடனும் அவன் பங்குக்கு ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டான். இத பாருங்க, நாளைய ஜூனியர் விகடனில் தாலியருக்கும் சாராய மரணங்கள், கள்ள காவல்துறை கண்மூடி அரசு. அதுல பாருங்க, நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி, அதுவும் அந்த கள்ள சாராய பேரல்களுக்கு பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி தூங்குற மாதிரி இந்த ஒரு இமேஜ் அவங்க எடிட் பண்ணியிருக்காங்க. இதுதான் அட்டை படமா இருக்கு. நாளைக்கு, அதாவது இன்னைக்கு வரக்கூடிய ஜூனியர் விகடன்ல இந்த விஷயமானது இருக்கும். உங்களால முடிஞ்சதுன்னா அதை வாங்கி படிச்சு பாருங்க, என்ன சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பாருங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, கெஜ்ரிவால் ஜாமீனுக்கு இடைக்கால தடை. டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் திகார் சிறையில் அமலாக்கத்துறை காவலில் இருக்கும் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிறப்பு நீதிமன்றம் நேற்று ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருந்தது. இருப்பினும் சிறப்பு நீதிமன்றத்தின் உத்தரவில் தவறு இருப்பதாகவும் உடனடியாக கெஜ்ரிவால் ஜாமீனை நிறுத்தி வைக்க கோரியும் டெல்லி உயர் நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை இன்று மேல்முறையீடு செய்தது. இந்த நிலையில் கெஜ்ரிவாலுக்கு சிறப்பு நீதிமன்றம் வழங்கிய ஜாமீன் மீது உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. அதாவது கெஜ்ரிவால் அவர்களுக்கு சிறப்பு நீதிமன்றம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாமீன் கொடுத்திருந்தாங்க. அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். அந்த ஜாமீன்ல ஏகப்பட்ட தவறுகள் இருக்கு. சோ நீங்க கெஜ்ரிவாலுக்கு கொடுத்த அந்த ஜாமீனை நீங்க நிறுத்தணும், நிறுத்தி வைக்கணும் அப்படி மாதிரி ஈடியானது மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. டெல்லி உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. அதை ஏத்துக்கிட்டு டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்க, கெஜ்ரிவாலுக்கு வழங்கின அந்த ஜாமீனை நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்ப நாம இந்த சிறப்பு நீதிமன்றத்துல கெஜ்ரிவால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஜாமீன் குறித்தான விஷயத்தை பார்க்கலாம். உண்மையிலே செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இங்க ஒரு போட்டோ ஒண்ணு போடுறோம் பாருங்க. இவங்க யாருன்னா ஜஸ்டிஸ் நியாய் பிந்து, ஓகேங்களா. இவங்க தான் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்திருக்காங்க. அதுவும் என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க பாருங்க. However, it is not possible to go through these thousands of pages of the documents. அதாவது நம்முடைய இடி இருக்கு இல்லையா, அவங்க கெஜ்ரிவால் அவர்கள் மீது ஆயிரக்கணக்கான பேப்பர்கள் இருக்கக்கூடிய பல டாக்குமெண்ட்ஸை கொடுத்திருந்தாங்க. அவங்க இந்த வழக்கு விவரங்கள் குறித்தான விஷயங்கள் தான் அந்த டாக்குமெண்ட்ஸ்ல இருந்தது. அதுல ஏகப்பட்ட பேப்பர்ஸ் இருக்கு, ஆயிரம் பேப்பர்ஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு அவருக்கு ஜாமீன் கொடுக்கலாமா கொடுக்க முடியாதா அப்படிலாம் சொல்ல முடியாது. அதனால நான் அவருக்கு இப்ப ஜாமீன் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த சிறப்பு நீதிமன்றத்துல இருந்த நியாய பிந்து, ஜஸ்டிஸ் நியாய பிந்து இவங்க இருக்காங்களா, இவங்க ஜாமீன் கொடுத்திருக்காங்க. பட் இடி அவங்களுடைய வேலையை சூப்பரா பார்த்து அந்த ஜாமீனை நிறுத்தி வச்சிட்டாங்க. அடுத்ததாக இங்க ஒரு மீம் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க. இது செம வைரலா போயிட்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் சாராய கடைகள் மூடப்படும், முதலமைச்சர் கருணாநிதி அறிவிப்பு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலேயே முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் சாராய கடைகளை நாங்க மூடுவோம்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல பாத்தீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அப்போ மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்தவுடன் மதுவிலக்கு உடனடியாக அமல்படுத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை பதிவு செய்ய விரும்புகிறேன். பட் ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக தோத்துட்டாங்க, அவங்க பெருசா வின் பண்ணல, அதிமுக தான் வின் பண்ணாங்க.
இல்ல பாருங்களேன், எப்படிப்பட்ட வரிகள் இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு மீமையும் போட்டு வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல, ரெண்டாயிரத்தி பதினாறுல, அது மட்டும் இல்லாம நம்முடைய கனிமொழி அம்மையார் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டு தொடர்ந்து எல்லாருமே நாங்க பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவோம், சாராய ஆலைகளை மூடுவோம், சாராய ஆலைகள் திமுக காரங்க நடத்தினா கூட நாங்க அந்த சாராய ஆலைகளை மூடுவோம் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கே வந்துட்டோம், இப்போ வரைக்கும் அவங்க சொன்ன விஷயங்கள் எதுவும் நடக்கவே இல்லை. கடைசியாக இந்த நியூஸ் கார்டை பாருங்க. நீட் போலி குற்றச்சாட்டு, நீதிமன்றம் குட்டு. நீட் தேர்வில் முறைகேடு நடந்ததாகவும் தனது ஓஎம்ஆர் விடைத்தாள் கிழிந்திருந்ததாகவும் குற்றம் சாட்டி ஆயுஷி பட்டேல் என்ற மாணவி பரபரப்பு வீடியோவை வெளியிட்ட நிலையில் அந்த மாணவியின் இந்த ஆண்டு நீட் தேர்வுக்கு எதிரான மனுவை நிராகரித்தது அலகாபாத் உயர்நீதிமன்றம். போலியான ஆவணங்களை மாணவி ஆதாரங்களாக தாக்கல் செய்ததாக நீதிமன்றம் ஆவேசம். அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கவும் தேசிய தேர்வு முகமைக்கு என்டிஏவிற்கு அலகாபாத் உயர்நீதிமன்றம் பரிந்துரை. இந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, இவங்க வைத்து இந்த குற்றச்சாட்டு தான் பரபரப்பா இந்தியா முழுவதும் எல்லாருமே பேசினாங்க. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் கூட இந்த பொண்ணு ஷேர் பண்ண அந்த வீடியோவை அவங்க ஏகப்பட்ட முறை ஷேர் பண்ணி இதை மாதிரிலாம் நீட்ல நடந்துருக்குது, ஸோ நீட்டை நீங்க தடை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எப்படி இங்க திமுக காரங்க அரசியல் பண்ணுவாங்களோ அதே மாதிரி காங்கிரஸ்காரங்க அங்க அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் குறித்து இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபி ஊடகவாதிகள் அவங்களும் பயங்கர பரபரப்பா பேசிட்டு இருந்தாங்க. பட் அது விசாரணைக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது அந்த பொண்ணு ஃபேக்கான டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி இப்படி அவதூறு பரப்பியிருக்காங்கன்ட்டு. அப்புறம் அலகாபாத் உயர்நீதிமன்றம் சும்மா விடுவாங்களா? சும்மா விடல. அந்த பொண்ணு மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தேசிய தேர்வு முகமைக்கும் அவங்க நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் தொடர்ந்து பல போலியான செய்திகள் பரப்பிட்டு இருக்கு. ஸோ தயவு செய்து இதை மாதிரி எதிர்கட்சிகள் ஏதாச்சும் அரசியல் பண்ணாங்கன்னா உடனே அதை நம்பிடாதீங்க. தீர விசாரிச்சதுக்கு அப்புறமா ஒரு முடிவு ஒண்ணு வரும் இல்லையா, அதை பார்த்ததுக்கு அப்புறமா பொங்குறவங்க பொங்குங்க. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.